அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாஞ்ச் மினிட் மதரசா, ஐந்து நிமிட மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி. யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் மகனும் அல்லாஹ்வின் திருத்தூதரும் ஆவார்கள். இவர்கள் நல்லோரின் தலைவராகவும் துறவரம் மற்றும் இறைபக்தியில் ஒப்பற்றும் விளங்கினார்கள். இவர்களுக்கு சிறுவயதிலே அல்லாஹ் தஆலா கல்வி ஞானத்தை அருளினான். இவர்கள் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றாலும் தீய எண்ணங்களுக்கு இடம் தராது மனக்கட்டுப்பாடுடன் வாழ்ந்தார்கள். இரையச்சம் கொண்டு அதிகமாக அழுவார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களுக்கும் இவர்களின் சமுதாயத்தாருக்கும் தன்னையே வணங்கிடவும் தொழுகை, நோன்பு, ஜகாத், தர்மம், அதிகப்படியான தியானம் ஆகியவற்றை முறையாக நிறைவேற்றவும் என அல்லாஹ் கட்டளையிட்டான். யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்தாரை பைத்துல் முகத்தஸில் ஒன்று திரட்டி அல்லாஹ்வின் இந்த கட்டளைகளை அறிவித்தார்கள். ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வருகையை பற்றி முன்னறிவிப்பும் செய்தும் அறவழிக்கான பாதையை சமன் செய்வதுமே இவர்களின் முக்கிய பணியாகும். யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது இறைப்பணியை தொடங்கி மக்களை இறைவழிக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததுடன் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் வருகையை பற்றிய நற்செய்தியும் இயம்பினார்கள். இவர்களுக்கு மக்களின் ஆதரவு பெருகியதை யூதர்களால் சகிக்க முடியவில்லை. எனவே யஹ்யா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடன் விதண்டாவாதம் புரிந்த யூதர்கள் இறுதியில் இறை தூதரை கொலை செய்து தங்களின் இம்மை மறுமையை பாழாக்கி கொண்டார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் அற்புதம். சிறிதளவு பேரித்தம்பலத்தில் பரக்கத், அல்லாஹ் கா குதுரத். அன்னலாரின் அற்புதம். நுஅமான் பின் பசீர் அலி அல்லாஹ் அவர்களின் தங்கை விவரித்ததாவது, அகல் தோண்டும் பணி நடைபெற்ற போது, அதாவது அகல் யுத்தத்தின் போது, எனது தாயார் உமரா பின் ரவாஹா அவர்கள் என்னை அழைத்து எனது முந்தானையில் இரண்டு சிறித சிரங்கை அளவு பேரிச்சம்பழத்தை போட்டு, இதை உமது தந்தைக்கும் உமது மாமு அப்துல்லா பின் ரவாஹுக்கும் கொடுத்து வா என்றார்கள். அங்கு சென்று நான் எனது தந்தை மற்றும் மாமுவை தேடினேன். இந்நிலையில் என்னை பார்த்த நபிசாசலம் அவர்கள், மகளே இங்கே வா என்றார்கள். அருகில் சென்றதும் இது என்ன என்று வினவினார்கள். நான் விவரத்தை கூறினேன். என்னிடம் கொடு என்று நபிசாசலம் அவர்கள் கேட்கவும் நான் அதை நபியின் திருக்கரத்தில் வைத்து விட்டேன். பிறகு ஒரு துணியை விரிக்க செய்து அதன் மீது பழங்களை வைத்து எல்லோரையும் அழைக்கும்படி ஒருவரிடம் பணித்தார்கள். அவர் உரக்க குரல் கொடுத்ததும் எல்லோரும் ஒன்று கூடினார். அனைவரும் வயிறு நிரம்ப பழங்களை சாப்பிட்ட பின்பும் நிறையவே மீதமிருந்தன.
மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஹஜ்ஜின் கடமை. மக்களே, உங்களுக்கு ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டுள்ளது, எனவே அதை நிறைவேற்றுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. துன்பம் நீங்கிட ஓதும் துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது துன்பம் நேர்ந்தால் இந்த துஆவை ஓதுவார்கள். யா ஹய்யூ யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகைஃபு என்ற துஆவை ஓதுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தஹஜ்ஜுத் தொழுகை. ஒருவர் இரவில் தமது தனது மனைவியையும் எழுப்பி, ஒருவேளை அவள் தூக்க கலக்கத்தால் எழ மறுத்தால் அவள் முகத்தில் தண்ணீரை தெளித்து எழுப்பி பிறகு இருவரும் தமது வீட்டில் நின்று இரவின் ஒரு பகுதியை இறை வணக்கத்தில் கழிப்பவர்களுக்கு கழிப்பார்களேயானால் அவர்களின் பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. பூமியில குழப்பம் விளைவித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் முறித்து விடுகின்றனர். ஒன்றிணைக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் இட்ட கட்டளை துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தையும் உண்டாக்குகிறார்கள். இவர்களே தான் நஷ்டவாளிகள் என அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தை வேண்டுவோர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதர்களில் சிலர் எங்கள் இறைவனே இவ்வுலகிலேயே எல்லாவற்றுக்கும் எங்களுக்கு தந்துவிடு என்று கூறுகிறார்கள். அதனால் அவர்களுக்கு மறுமையில் யாதொரு பாக்கியம் இருக்கப் போவதில்லை என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கவாசிகளின் கிரீடம். சொர்க்கவாசிகளின் தலையில் அணிவிக்கப்படும் கிரீடத்தின் குறைந்தபட்ச முத்துக்களின் ஒளியின் ஒளியுமாகும். குறைந்தபட்சம் முத்துக்களின் ஒளியும் கிழக்கு மேற்கு திசைகளின் நடுவே உள்ள பொருட்களையும் அது ஜொலிக்க செய்துவிடும். அந்த அளவிற்கு அல்லாஹ் மறுமையிலே அணிக்கப்படும் கிரீடத்தின் வெளிச்சம் இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். கருஞ்சீரகத்தின் பயன். நீங்கள் கருஞ்சீரகத்தை உபயோகிங்கள், ஏனென்றால் அதில் மரணத்தை தவிர மற்ற எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. உங்களுக்கு யாருடனாவது நட்பு ஏற்பட்டால் அவருடைய பெயரையும் அவருடைய தந்தை ஆகியோரின் பெயரையும் தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் அவருடைய வீட்டு முகவரியை தெரிந்து கொள்ளுங்கள். அவர் நோயுற்றால் நலம் விசாரியுங்கள். அவருக்கு தேவை ஏதும் ஏற்பட்டால் உதவி செய்யுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு அல்லாஹ் தவிர்ந்திருக்கும்படி கூறுகிறானோ அவற்றை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.